அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். தானியேல் 6ஆம் அதிகாரம் 23ஆம் வசனம். அவன் தன் தேவன் பேரில் விசுவாசித்திருந்தபடியால் அவனில் ஒரு சேதமும் காணப்படவில்லை. சிங்கக்கெபியிலே தானியேலை போட்டார்கள். வெளியே தூக்கி விடும்போது ஒரு சேதம் அவனிலே இல்லை. சிங்கங்கள் என்னை சேதப்படுத்தாதபடிக்கு கர்த்தர் சிங்கங்களின் வாய்களை கட்டி போட்டார் என்று தானியேல் சொல்வதை நாம் பார்க்கிறோம். இப்போ அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, நீங்களும் நானும் தேவன் மேல் விசுவாசம் உள்ளவர்கள்தான். ஆண்டவர் உண்மையிலே நம்முடைய வாழ்க்கையிலும் ஒரு சேதமும் ஏற்படாதபடிக்கு நம்மையும் நம்முடைய வீட்டையும் நம்முடைய பிள்ளைகளையும் ஆண்டவர் பாதுகாப்பார். கர்த்தர் நம்முடைய தொழிலை பாதுகாப்பார். உலகத்திலே சேதப்படுத்தும்படிக்கு நம்மை அப்படியே சேதப்பட வைக்க வேண்டும் என்பதற்காக சத்துரு பல விதங்களில் போராடி கொண்டிருக்கிறான். ஆனால் கர்த்தர் இன்றைக்கு நமக்கு வாக்கு கொடுக்கிறார், நம்மை ஒரு சேதமும் இல்லாதபடி ஆண்டவர் நம்மை காப்பாராம். ஆமென். நம்முடைய குடும்பங்களில் எதுவும் நம்மை சேதப்படுத்த முடியாது. நம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையை எதுவும் சேதப்படுத்த முடியாது. உங்களுடைய தொழிலை எதுவும் சேதப்படுத்த முடியாது. ஒருவேளை பெருமழை பெய்யலாம், பெரும் புயல்கள் அடிக்கலாம், ஆனாலும் எப்படிப்பட்ட காற்று வீசினாலும் நம்மை அசைக்கவே முடியாது. ஆமேன், ஹல்லேலூயா. ஒருவேளை நீங்க நினைக்கலாம், என்னுடைய பொருளாதார நிலைமை அசைக்கப்பட்டு விடுமோ, ஒன்றுமில்லாமற் போய்விடுமோ என்று நீங்கள் நினைக்கலாம். இல்லை அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, உங்களுடைய வாழ்க்கையிலே கர்த்தர் ஒரு பெரிய ஆசீர்வாதத்தை கட்டளையிடுவார். ஆமேன். யோபுடைய வாழ்க்கையில பாருங்களேன், ஆண்டவர் சொல்லியிருக்க அந்த வேதத்துல ஒரு வசனம் உண்டு, யோபுவையும் அவன் வீட்டையும் அவனுக்கு உண்டான எல்லாவற்றையும் கர்த்தர் வேலி அடைத்தார். ஆமேன். அதே தேவன் உங்களை கூட சேதப்படுத்தாதபடிக்கு காக்க அவர் உண்மை உள்ளவராயிருக்கிறார். சங்கீதம் 91 முழுசும் நீங்க படித்து பார்க்கும்போது நாம் பார்க்கிறோம், வாதை உன்னுடைய குடாரத்தை அணுகாது, உன் வழிகளிலெல்லாம் உன்னை காக்கும்படி உனக்காக தம்முடைய தூதர்களுக்கு கட்டளையிடுவார். வழியிலே சிங்கம், பாலசிங்கம், வலுசர்ப்பம் எதிர்ந்தாலும் அதை மிதித்து போடுவோமே ஒழிய அது நம்மை சேதப்படுத்தாது. எதுவும் நம்மை சேதப்படுத்தாதபடிக்கு கர்த்தர் நம்மை பாதுகாக்கிற தேவன். ஆமேன். நாம் பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. பிரியமானவர்களே, இன்றைக்கு உங்களுடைய வாழ்க்கையில எப்படிப்பட்ட சேதம் உண்டாக்கக்கூடிய அளவுக்கு பயங்கரமான சூழ்நிலைகள் வந்தாலும், பயங்கரமாய் சத்துரு எதிர்த்து வந்தாலும் கலங்காதிருங்கள். யோபுவையும் அவன் வீட்டையும் பாதுகாத்த கர்த்தர் உங்களை பாதுகாக்க மிகவும் வல்லமை உள்ளவராயிருக்கிறார். அவர் உண்மை உள்ளவராயிருக்கிறார். ஆமேன். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
உண்மையிலே யாக்கோபுடைய வாழ்க்கையில பாருங்க, ஏசா ஏதோ சேதப்படுத்திடுவானோ, என் குடும்பத்தை முழுசா அழிச்சிருவானோன்னு நினைச்சுதான் தேவ சமூகத்திலே உட்கார்ந்திருந்தான். ஆனால் அந்த காரியமே மாறுதலாய் மாறினது. ஏசா அவனை கட்டி தழுவி முத்தமிட்டான். ஒரு சேதம் அணுகாதபடிக்கு கர்த்தர் யாக்கோபை பாதுகாத்து கொண்டார். பிரியமானவர்களே, உங்கள் சந்ததிகளையும் காப்பார், உங்களை காப்பார், உங்களுக்குண்டான எல்லாவற்றையும் கர்த்தர் வேலி அடைத்து காப்பார். வலது பக்கத்திலே 1000 சேதங்கள் வரலாம், இடதுபுறத்திலே 10,000 சேதங்கள் வரலாம், எதுவும் உங்களை சேதப்படுத்த முடியாது. ஏன்னா நீங்கள் தேவன் மேல் விசுவாசம் வைத்திருக்கிறீர்கள். அந்த விசுவாசத்தை கர்த்தர் கனப்படுத்தி எதுவும் உங்களை சேதப்படுத்தாதபடி பாதுகாப்பார். நாம் ஜெபிப்போமா? அன்பின் ஆண்டவரே, உம்மை துதிக்கிறோம் அப்பா. எதுவும் எங்களை சேதப்படுத்தாது என்று சொன்னீங்களா ஆண்டவரே? எங்களை சேதப்படுத்தாதபடி நீர் எங்களையும் எங்கள் குடும்பங்களையும் எங்கள் பிள்ளைகளையும் எங்கள் தொழிலையும் நீர் சுற்றி வேலி அடைக்கிறதற்காக உம்மை துதிக்கிறோம் அப்பா. தானியேல் எப்படி உம்மேல் ஒரு விசுவாசம் வைத்திருந்தானோ அதே போல் ஆண்டவரே நாங்கள் உம்மை விசுவாசிக்கிறோம் அப்பா. ஆண்டவரே, எங்களுடைய கண்கள் உம்மையே நோக்கி பார்க்கிறது. வலது பக்கத்தில் 1000 பேரும் இடதுபுறத்தில் 10,000 பேரும் கீழே விழுந்தா கூட, சேதப்பட்டு போனா கூட எங்களுக்கு ஒரு சேதமும் அணுகாது என்பதை நாங்கள் நம்புகிறோம் ஆண்டவரே. அப்பா, உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்தும். ஒரு பொல்லா பொறாதபடி காக்கிற தேவனுடைய கரத்தில் எங்களை ஒப்பு கொடுக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, நீங்கள் ஆண்டவர் மேல் வைக்கிற விசுவாசத்துல கொஞ்சமும் தளர்ந்து போயிடாதுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார், உங்களை பெருக பண்ணுவார். கர்த்தருடைய நாமம் மாத்திரம் உங்களுடைய வாழ்க்கையிலே மகிமைப்படும். ஒரு சேதமும் உங்களை அணுகாது. God bless you.